சொல்லுகிறது, நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படும். அக்கிரமக்காரர்கள் தன் நினைவைகளை விட்டு, தன் பாவங்களை விட்டு தன் தேவனிடத்துல திரும்ப கடவதுன்னு சொல்லியிருக்கிறார். எல்லாம் மனம் திரும்ப வேண்டுங்க. பாவியை தேடிதான் இயேசு வந்தார். பாவியை தேடிதான் இயேசு வந்தார். அவர் கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக அடைக்கப்பட்டார். அவர் ரத்தம் சிந்தினார். அவர் கால்கள் ஆணடிக்கப்பட்டது. அவர் கரங்கள் ஆணடிக்கப்பட்டது. அவர் விழாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள். இயேசுவை சித்திரவதை செய்தார்கள். இப்பேற்பட்ட ஒரு தெய்வத்துங்க, ஒரு மகா பெரிய தேவனுங்க, மகா பெரிய தேவனுங்க. இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்து நம் தலைமுறை செய்த பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து தன் ஜீவனை கொடுத்தாருங்க. மீண்டும் வரப்போகிறாருங்க. இயேசு மீண்டும் வரப்போகிறார். இது சத்தியம், இது நிச்சயம். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜா வரப்போகிறார். அவர் கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார். சகோதரனே, சகோதரனே, உடனே யோசித்து பார். மரணம் என்பது அது சொல்லிட்டு வர்றது கிடையாதுங்க. இந்த இரவு மரணம் உன்னை சந்தித்தா, இந்த இரவு மரணம் உன்னை சந்தித்தா நீ எங்கே போவா? உன் ஆத்துமா எங்கே புறப்படும்? சற்று யோசித்து பார். ஒன்று பரலோகம், ஒன்று நித்திய நரகம். பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், பரிசுத்த வேதாகமத்தை கிழித்து போடுகிறவர்கள், பரிசுத்த வேதாகமத்தை கொளுத்தி காலுக்கீழே போடுகிறவர்கள், மிதிக்கிறவர்கள், மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார். மன திரும்ப சகோதரனே, நீ மன திரும்பாவிட்டா நியாய தீர்ப்புல நீ தப்பித்துக் கொள்ள முடியாது. நியாய தீர்ப்புல நீ தப்ப முடியாது. ஒரு மனிதனை தப்ப முடியாது நியாய தீர்ப்புல. எங்க ஓடி ஒளிவா? எங்க போய் ஓடி ஒளிய முடியும்? எங்க ஓடி நீ ஒளிய முடியாது. தேவன் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார். நீல வானத்திலே, வெள்ள சிங்காசனத்திலே அவர் ராஜாதி ராஜாவா மகிமையாக தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், உன்னதங்களே பரிசுத்தர், ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு அவர் உன்னதங்களை வாசம் பண்ணி கொண்டிருப்பார். நியாயத்தீர்க்கிற நியாயாதிபதியா இயேசு வரப்போகிறார். அவர் அன்பானவர் தான். இந்த பூமியில, இந்த உலகத்துல ஒரு சைடு ஒளி, இன்னொரு சைடு மகா பெரிய தேவன் கிருபையோடு ஒளியாக நிற்கிறார். ஒரு சைடு பாவம், ஒரு சைடு இருள். இந்த இருளுக்கு ஒளிக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய யுத்தம் என்ன தெரியுமா? ராஜாதி ராஜாவின் இந்த சுவிசேஷ வார்த்தைகள். மக்களே, ஜனங்களே, நீங்கள் மன திரும்ப வேண்டும். இந்த ஒளி உள்ள சத்தம், இந்த ஒளியில இருந்த சத்தம், எஸ், இருள் இருக்கிற ஜனங்களை பார்த்து கூப்பிடுகிறது. நீங்கள் மன திரும்ப வேண்டும், நீங்கள் மன திரும்ப வேண்டும். ஒரு சைடு பாவமானது, இருளானது, மனிதர்களை பாவத்தை தண்ணீரை போல குடித்துக் கொண்டிருக்கிறது. உணர முடியவில்லை. தேவன் தம் ஜனங்களுக்கு ஆயத்த பண்ணப்பட்டதை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, இருதயத்திலே அது உணரவில்லை. கழுதை தன் எஜமான அறியுமா? இயேசு ஒருவரே நம்மை அறிந்த தேவனாக இருக்கிறார். இயேசு ஒருவரே அவர் ராஜாதி ராஜாவா வெள்ளை குதிரை மேல ஏறிக்கொண்டு அவர் நியாயத்தீர்க்கிற நியாயாதிபதியா வரப்போகிறார். ஆயிரம் ஆயிரம் தூதர்களோட வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். சகோதரனே, நீ மன திரும்பு, மன திரும்பு. ஒரு மிகப்பெரிய யுத்தங்க, ஒரு பெரிய மிகப்பெரிய யுத்தங்க நடந்து கொண்டு இருக்கிறது சகோதரனே. மீண்டுமா சொல்லுகிறேன், ஒரு சைடு தேவன் ஒளியாக இருக்கிறார் இந்த உலகத்துல. இந்த உலகத்தில் அவரே ஒளின்னு சொன்னார். ஒரு சைடு பாவத்தின் இருள் இந்த பூமியை மூடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஒளியிலிருந்து தேவன் கூப்பிடுகிறார் தன் மக்களை பார்த்து, மன திரும்புங்க, மன திரும்புங்க, நரகத்துக்கு போய் விடுங்க, பாதாளத்துக்கு போய் விடுங்க சொல்லி ஒளியிலிருந்து மனிதர்களை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது. மன திரும்பிட்டா உங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். இயேசு வரப்போகிறார். இதுதான் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சுவிசேஷ ஒளியானது இந்த லோகத்தின் அதிபதியானவன் இந்த சுவிசேஷ ஒளி அவங்களுக்கு இராதபடி இந்த சாத்தானானவன் மனக்கண்களை குருட்டாக்கி வைத்திருக்கிறான், இந்த தேவன் அறியக்கூடாதபடி. இயேசு ஒருவரே சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசு ஒருவரே நித்திய ஒளியாக இருக்கிறார். இயேசு ஒருவரே சத்திய ஒளியாக இருக்கிறார். அவர் மாறாதவர். நித்திய நித்தியமாக மாறாத இயேசு மீண்டும் வரப்போகிறார். மன திரும்பு சகோதரனே, உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம், உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.